ராகவ் அபி ப்ரப்போஸ் பண்ண வேலண்டைன்ஸ் டே வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம் வீட்டில் அபிக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பேசுறாரு, நடந்துக்கிறாரு ராகவ். அபிக்கு வந்து மைண்ட் வாய்ஸ், என்ன இந்த மனுஷன் எப்பவும் போல இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப பாசமா இருக்காங்க, நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணுன்ற மாதிரி யோசிக்கிறார். சரி, சமைக்க என்ன வேணும்னு கேட்குறாங்க வீட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு ராகவ் வந்து சமையல் தானே எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை, பட் செய்ய தான் டைம் இல்லை, இன்னைக்கு அபிக்கு எப்படியா ஹெல்ப் பண்ணிடணும்னு சொல்றாரு. அதுக்கு அபி ராகவை பார்த்துட்டு எனக்கு ஏதோ சரியா படலையேன்னு சொல்றான். ராகவ் உடனே எப்போ உனக்கு சரியா புரிஞ்சிருக்குன்னு சொல்றான். இவங்க க்ளோஸாக நடந்திருக்கிறத பார்த்து முரளிகிருஷ்ணனுக்கு அப்படியே கடுப்பாய் இவங்களை எப்படியோ பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சடனாக அபி வந்து வொமிட் பண்ணி பாத்ரூம் போறான். அதுக்கு எல்லாரும் கங்க்ராட்ஸ் ராகவ்னு சொல்லிட்டு ஓட்டுறாங்க. ராகவ் வந்துட்டு சும்மா இருங்க, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்றான். பாத்ரூம்லேருந்து அபி இதெல்லாம் கேட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு அந்த சீன் எல்லாம் இங்கே இல்லை, எனக்கு சாப்பாடு ஒத்துக்கல அதனால தான் சொல்கிறோம். அதுக்கு வந்துட்டு ராகவோட மைண்ட் வாய்ஸ் ஓடுது, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது வேலண்டைன்ஸ் டேக்கு, அப்புறம் பாரு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து அபி கிட்ட காதல் சொல்கிறாரான்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.